பகல் முழுக்க வேலை அதிகமாக இருக்கும். ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், பையனை காலேஜுக்கு அனுப்பணும். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அந்த பைல்ஸ் பிரச்சனை வேற, வலியும் வேதனையும் அந்த எரிச்சலும், அப்புறம் மோஷன் போக சொல்ல வர அந்த ப்ளீடிங்கும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. அதுக்கு காரணம் பைல்ஸ் அண்ட்.
உங்க மூல நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரே மருந்து நம்ம பைல்ஸ் எண்ட் மட்டும்தான்.
இந்த பிரச்சனை எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் இருந்துச்சு. அவரும் ஒவ்வொரு டைமும் மோஷன் போக சொல்ல அந்த வலியோடையும் அந்த வேதனையோடையும் அந்த எரிச்சலையும் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவருக்கும் அந்த ப்ளீடிங் பிரச்சனை எல்லாமே இருந்தது. நாங்கள் தான் போய் அவரை ஒவ்வொரு டைம் மோஷன் போக சொல்ல போய் ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் இப்போ எங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே அந்த பிரச்சனை இல்லை. நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். நாங்களும் எங்கள் ஃபேமிலியே இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த பைல்ஸ் எண்டு தான்.
பைல்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆசனவாயை தான் பாதிக்குது அப்படின்றது பொதுவாக மக்களோட ஒப்பீனியனாக இருக்குது. ஆனால் நம்மளோட சாப்பாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்டேக் வந்து பார்த்தீங்கன்னா வாய் வழியாக எடுத்து அது ட்ராவல் ஆகி எல்லா ஆர்கன்ஸ்க்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. பட் இந்த பைல்ஸ் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஆர்கன்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படையுது?
நம்மளோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் அது பயங்கரமா பாதிக்குது. அதாவது ஆனல் ப்ளீடிங் ஆகுது இல்லையா, ஆனல் ப்ளீடிங்னால வந்து ரத்தம் அதிகமா போய் அனீமியா கூட போயிடுவாங்க. அனீமியாக்குள்ள போறவங்க வந்து ஒண்ணு ரத்தம் ஏத்திட்டே இருக்கணும், இல்லைன்னா அவங்க டெத் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகம். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த bowel movement, inability to control bowel மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது குடல் இறக்கமாகிறது, அது மட்டும் இல்லாம ஆனஸ்குள்ள லேயர் ஃபார்ம் ஆகுறது. ஆனா இந்த பைல்ஸ்ங்கிற வார்த்தை பாக்கிறதுக்கு ரொம்ப சின்னதா இருந்தாலும் இதோட பாதிப்பு வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஒவ்வொரு நாளும் இதோட தொந்தரவுலையும் வலியிலையும் வேதனையிலையும் அனுபவிக்கிற எத்தனையோ பேரை நான் பாத்திருக்கேன். இந்த பைல்ஸ் வந்து உங்களை சாதாரணமா விடாம உங்களுக்கு அல்சரை கிரியேட் பண்ணும். அல்சர் ஏன், உங்களுக்கு கேன்சர் கூட கொண்டு வந்து விடும்.
உங்களால உட்கார முடியலையா? வண்டி ஓட்ட முடியலையா? நடக்க முடியலையா? மோஷன் போகும்போது ரத்த ரத்தமா போகுதா? மோஷன் போகும்போது உங்களோட சதை வெளியே வருதா? உங்களுக்கு உள் மூலம் பிரச்சனையா இல்ல வெளி மூலம் பிரச்சனையா? எல்லா வித மூல வியாதிகளுக்கும் ஒரே நிரந்தர தீர்வு, நிச்சய தீர்வு பைல்ஸ் எண்ட். பைல்ஸ் எண்ட் உங்க வயித்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையையும் சரிப்படுத்தும். ஏன்னா இதுல குத்தாச்சு, அசோக்னா போன்ற மூலிகைகள் நம்ம வயித்தை சுத்தமா வச்சுக்கும். உங்க மூல நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரே மருந்து நம்ம பைல்ஸ் எண்ட் மட்டும்தான்.
எனக்கு ஃபைல்ஸ் இருந்தது, ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு தான் அந்த மருந்தை வாங்கி யூஸ் பண்ணேன். இப்போ எனக்கு சுத்தமாக சரியாயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது உண்மைன்னு புரியும்.
இப்ப பைல்ஸ்க்காக நீங்க எடுக்கிற டேப்லெட்ஸ், ட்ரீட்மெண்ட், மெடிசன்ஸ் இதெல்லாமே சர்ஜரி வரைக்கும் போனா 3ல இருந்து 5 லட்சம் வரைக்கும் ஆகும். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் இது ரொம்பவே கஷ்டம். அதனால நீங்க பைல்ஸ் எண்ட் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செலவும் இல்ல, அதாவது இயற்கையாவே நீங்க நிரந்தர தீர்வுக்கு உள்ளாகலாம். நீங்க ஆபரேஷனே பண்ணாலும் யாரும் உங்களுக்கு கேரண்டி தரமாட்டாங்க பைல்ஸ் திரும்ப வராதுன்னு. ஆனா நீங்க பைல்ஸ் எண்ட் வாங்குனீங்கன்னா நாங்க கேரண்டி தரோம், உங்களுக்கு நிச்சயமா பைல்ஸ் திரும்பி வராது. இந்த நம்பிக்கையோட நீங்க பைல்ஸ் எண்ட் ஆர்டர் பண்ணுங்க.